சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள், சளி இருக்குது, இருமல், ஆஸ்மா, வீசிங் பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே நம்ம மெடிசன்ஸ் எல்லாமே எடுக்கிறோம். அது ஒரு பக்கம். இந்த மாதிரி கபம் தொடர்பான நோய்களை சரி செய்யறதுக்கு நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், இது ரொம்ப இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் எந்திரிச்சு அப்படியே உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்லீப் ஏப்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனும் நிறைய பேர். அப்படி நமக்கு சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு பேசிக்காக சில மெடிசன்ஸ் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அப்போ நம்ம வீடுகளில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டீ மாதிரியான ஒரு ரெமெடி தான் இப்போ பார்க்க போகிறோம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள், சளி இருக்குது, இருமல், ஆஸ்மா, வீசிங் பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே நம்ம மெடிசன்ஸ் எல்லாமே எடுக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இன்ஸ்டண்ட்டாக ஒரு நிவாரணம் நமக்கு கிடைக்கணும். இன்ஸ்டன்ட் நிவாரணம் கிடைக்கணும்னா ஒரு டீ, ஜென்ரலாக ஒரு டீ குடித்தாலே பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாமே சரி செய்யும். உடல் வலி நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக இருக்கக்கூடிய உடல் வலியும் அது வந்து சரி செய்யுது. பொதுவாகவே நமக்கு இந்த கப நோய்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டு வரக்கூடிய, சுவாசம் சம்மந்தப்பட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கப நோய்கள் அப்படின்னு தான் சித்த மருத்துவத்தில் சொல்வோம். இந்த மாதிரி கபம் தொடர்பான நோய்களை சரி செய்யறதுக்கு நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், இது ரொம்ப முக்கியம். அதுலேயுமே நம்ம வந்து இந்த கப நோய்கள் இருந்தால் தலைவலி சேர்ந்து வந்துடும், கண் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கிறதோ, இல்லை கண்களில் தண்ணீர் வடிகிறதோ, இல்லை மூக்கில் இருந்து தண்ணி வடிகிற மாதிரி இருக்கும், சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் வீசிங், ஆஸ்மா, இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் எந்திரிச்சு அப்படியே உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்லீப் ஏப்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனும் நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது நம்ம மூச்சு குழாயில் ஏதாவது ஒரு அடைப்பு இருந்துச்சுன்னா அதனால் நமக்கு சவுண்டாக ஒரு ப்ரீத் பண்ணுற மாதிரி, இதுதான் நம்ம வந்து ஸ்னோரிங், குரட்டை அப்படின்னு சொல்கிறோம். குரட்டை பிரச்சனையும் நான் சொல்ல போகிற இந்த டீயை நம்ம குடிக்கும்போது அதுலேயுமே வந்து கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லலாம். அப்படி நமக்கு சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு பேசிக்காக சில மெடிசன்ஸ் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அப்போ நம்ம வீடுகளில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டீ மாதிரியான ஒரு ரெமெடி தான் இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு காய்ச்சல் இருக்குது, சளி இருக்குன்னா உடனே என்ன பண்ணுவோம்னா ஏதாவது ஒரு கஷாயத்தை போட்டு நம்ம குடிப்போம். எவ்வளோ தீவிரமான ஒரு காய்ச்சல் நிலைமையாக இருந்தாலும் நிலவேம்பு குடிநீரோ இல்லை கபசுர குடிநீரோ நம்ம வந்து குடிச்சிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கஷாய பொடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான மூலிகைகளை வைத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு காய்ச்சல் இருக்கா, இல்லை நமக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா நமக்கு சரியாகும். இந்த மாதிரி டீக்கு நம்ம எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம், என்னென்ன மூலிகைகள் இதற்கு தேவைப்படுது, ஒரு வாட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இந்த சுவாச நோய்கள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய உடல் வலி இருக்குது. ஸோ எங்கேயாவது வெளியில் ட்ராவல் பண்ணிட்டு வரோம், ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணிட்டேன், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், அந்த மாதிரி டைம்லேயும் இந்த டீயை நம்ம குடித்தோம்னா உடனே நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு புத்துணர்ச்சி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். இதற்கு என்னென்ன மூலிகைகள் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதைகள் இதற்கு தேவைப்படுது. கொத்தமல்லி விதைகள் இருநூறு கிராம் நம்ம எடுத்துக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த ரேஷியோவில் எடுத்தாவே போதும், இல்லை அதிகமாக வேணால் இதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. ஸோ கொத்தமல்லி விதைகள் வந்து இரநூறு கிராம். அடுத்து நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே ஐம்பது கிராம் இருந்தால் போதும். ஸோ கொத்தமல்லி விதைகள் மட்டும் இருநூறு கிராம். மற்ற மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து ஃபஸ்ட்டு சுக்கு. சுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம். பொதுவாகவே நமக்கு தெரியும், சுக்கு வந்து நம்ம உடலுக்கும் சரி, நமக்கு சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் அதிகமான அந்த கபத்தை வெளியேற்றுவதற்கு சுக்கு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சுக்கு ஐம்பது கிராம் தேவைப்படும். சிற்றரத்தை ஐம்பது கிராம், திப்பிலி ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மிளகு ஐம்பது கிராம், ஓமம் ஐம்பது கிராம். இதனோட கொஞ்சமாக வெட்டி வேர். எதற்காக வெட்டி வேர் சேர்க்கிறோன்னா, இந்த மூலிகைகள் எல்லாமே உஷ்ணம் தொடர்பாக இருக்கக்கூடியது. வீரியம் அப்படின்னு பார்த்தோம்னா உஷ்ண வீரியம் இருக்கக்கூடியது. வெட்டி வேர் பார்த்தோம்னா வெட்டி வேரும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி. அந்த உடல் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு அரோமா வந்து நமக்கு கிடைக்கும். குடிக்கும்போது ஒரு ப்ளசண்ட்டாக மைண்ட் வந்து இருக்கிறதுக்கு வெட்டி வேர் பயன்படுது. இந்த மூலிகைகள் எல்லாமே நான் சொன்ன ரேஷியோ அளவுப்படி எடுத்து லேசாக வறுத்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பொடி பண்ணி எடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு முக்கால் டீஸ்பூன், ஒருத்தருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு இரண்டு கிளாஸ் தண்ணீரில் முக்கால் டீஸ்பூன் இந்த பொடியை போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும். ஒரு ஒரு கிளாஸ் வர வரைக்கும் ஒரு ஐந்திலிருந்து ஏழு நிமிடங்கள் நம்ம பாயில் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். ஸோ வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம கருப்பட்டி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேன் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம தொடர்ந்து டெய்லி காலையில் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் நமக்கு குணமாகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்னா சுவாச நோய்கள், அதிகமாக கோல்டு காஃப் இருக்குது அப்படின்னா இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த டீ பவுடர் எந்தெந்த நோய்களுக்கு ஸ்பெஷலாக நம்ம பயன்படுத்தலாம்னா, சைனசைட்டிஸ் பிரச்சனை இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக ஆஸ்மா, வீசிங், குரட்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. குரட்டை இருக்கிறவங்க இது எப்போங்க குடிக்கலாம்னா இரவு நேரத்தில் குடிச்சிட்டு படுக்கலாம். மற்றவங்க எல்லாமே நமக்கு காலையில் எழுந்திரிச்சுன்னே அடுக்குத்தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது, டஸ்ட் அலர்ஜி இருக்குது அப்படின்னா இதை வந்து காலையில் குடிக்கலாம். இதனோடு சேர்ந்து வேறு என்ன சித்த மருந்துகள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், இந்த கபம் தொடர்பான நோய்களுக்கு வேறு என்ன பெஸ்ட்டாக நம்ம இந்த மெடிசன் சாப்பிட்டா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த கப நோய்கள், சுவாசம் பிரச்சனைகள் குணமாகும் அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு திரிகடுகு சூரணம் பெஸ்ட்டான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். இதை எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன். திரிகடுகம் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சேர்ந்தது தான் நம்ம திரிகடுகம் அப்படின்னு சொல்கிறோம். இதை நம்ம எப்படி சாப்பிட போகிறோம்னா வெற்றிலை சாறு விட்டு கலந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ வெற்றிலை நம்ம எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான். வெற்றிலை சாறு எடுத்து இந்த திரிகடுகம் சூரணம் ஒரு கால் ஸ்பூன் போட்டு கலந்து வெற்றிலை சாறு ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கணும். திரிகடுகு சூரணம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு எடுத்து போட்டு அதை குடிக்கணும். தினமும் ஒரு வேளை இதே மெத்தடை குழந்தைகளுக்கும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். முப்பது எம்எல் ஒரு வெற்றிலை சாறுனா கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக திரிகடுகு சூரணத்தை அந்த வெற்றிலை சாறில் போட்டு கலந்து குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிக்கலாம். அடிக்கடி வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய கண்டிஷன் நிறைய குழந்தைகளுக்கு இருக்கும். சாப்பாடு வாயில் வச்சு விழுங்கிறதுக்குள்ளேயே வாந்தி எடுப்பாங்க. ஏன்னா அதிகமான கோழை நெஞ்சில் இருக்கிறதுனாலையும் சளி தொந்தரவு இருக்கிறதுனாலையும் உணவு விழுங்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த திரிகடுகு சூரணத்தை நம்ம வெற்றிலையில் கலந்து கொடுக்கலாம். ஸோ நம்மளோட கிளினிக்கில் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். குழந்தைகளையும் நிறைய பேர் கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு இருந்தால் சித்த மருந்துகள் எடுக்கலாமான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். நிச்சயமாக குழந்தைகளுக்கு மூன்று வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு சுவாச பிரச்சனையோ வேறு எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு சித்த மருந்துகள் எடுக்கலாம். சித்த மருத்துவத்தில் குழந்தை மருத்துவம் அப்படின்ற ஒரு தனி பிரிவே இருக்குது. அதுக்கு வந்து குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரியான மெடிசன்ஸும் நிறைய சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் இதை ஈஸியாக அதில் எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்ம ஒரு டீ ரெடி பண்ணலான்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இதை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு மருத்துவ சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.